ஹரிஷை பற்றி ஏதேதோ தோன்ற முதலில் அவனை பற்றி இன்னும் விவரமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தார். அதற்கு முதல் படியாக சந்தனாவிற்கு ஃபோன் செய்த திலகா, சந்தனா, இருந்த பதட்டத்தில் நான் ஹரிஷுக்கு thanks சொல்லவே இல்லை. அப்புறம் அவர் செஞ்ச உதவிக்காக நான் ஒரு விருந்து கொடுக்க நினைக்கிறேன். நாளைக்கு நான் சொல்கிற இடத்துக்கு நீ ஹரிஷையும் கூட்டிகிட்டு வந்துரு என்று சொல்ல, மறுமுனையில் இருந்த சந்தனா பேசுவது தன் அம்மா தானா என்ற சந்தேகத்துடன் அதிர்ச்சியாகி நின்றாள். என்னன்னே தெரியல, திடீர்னு என் அம்மாவுக்கு உன் மேலே ரொம்ப பாசம் பொங்குது. உன்னை பார்க்கணும், உனக்கு விருந்து கொடுக்கணும்னு ரெஸ்டாரண்ட்டுக்கெல்லாம் வர சொல்லியிருக்காங்க ஹரி என்று சந்தனா சொல்ல, இத்தனை நாளாக எப்போ பாரு என்னை திட்டிக்கிட்டே இருப்பாங்க, இப்போ திடீர்னு என் மேலே பாசம் வந்திருக்கு. அவங்க திட்டும்போதெல்லாம் கேட்டதால் இப்போ இவங்களோட பாசத்தையும் வாங்கிக்கணும்னு தானே. ஸோ தேவையில்லாமல் எதுவும் பேசி அவங்கள கஷ்டப்படுத்திட வேண்டாம், போய் அவங்க கூட சாப்பிட்டுட்டு வந்துடலாம் என்றான் ஹரிஷ். சரி என்று அவளும் சொல்லி முடித்த நேரம் இருவரும் ரெஸ்டாரண்ட் வாசலில் வந்து நின்றிருந்தனர். அங்கே திலகா அவர்களுக்கு முன்னாலே அங்கு காத்து கொண்டிருந்தார். இருவரையும் பார்த்தவுடன், லஞ்சுக்கு வாங்கன்னு சொன்னால் இவ்வளோ லேட்டாக வந்திருக்கீங்க, இவ்வளோ லேட்டாக தான் தினமும் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? உடம்பு என்னத்துக்காகிறது? ஹரிஷ், நீயாவது டைமுக்கு சாப்பிட வேண்டாமா என்று அன்பு மழையை பொழிய ஹரிஷ் மற்றும் சந்தனா இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். திலகாவின் திடீர் மாற்றத்தில் ஒன்றும் புரியாமல் பிறகு, என்னம்மா திடீர்னு மீட் பண்ணணும்னு சாப்பிடணும்னு கூப்பிட்டுருக்கீங்க, என்ன விஷயம் என்று கேட்டுக்கொண்டே சந்தனா அங்கிருந்த இருக்கையில் அமர, இது என்ன கேள்வி, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு தான் நான் எல்லாமே பண்ணுறேன், திடீர்னு உங்களை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதுக்காக தான் வர சொன்னேன் என்று சொல்லி முடித்தவர் மூவருக்கும் தேவையான உணவை அவரே ஆர்டர் செய்தார். ஹரீஷ் மற்றும் சந்தனா இருவரும் பார்வையாளர்கள் போல அமைதியாக இருந்தனர். பிறகு உணவு கொண்டு வரப்பட அதை மருமகன் மற்றும் மகள் இருவருக்கும் அவரே பரிமாறவும் செய்தார். ஹரீஷ் எதுவும் பேசாமல் சாப்பிட ஆரம்பிக்க, அப்புறம் ஹரீஷ், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும்னு நினச்சேன். நீ அடுத்து என்ன பண்ணலான்னு ஏதாவது பிளான் வச்சிருக்கியா? எல்லாருமே லைஃப்பை பற்றி எப்போவுமே ஒரு பிளான் வச்சுருப்பாங்கல்ல, நீயும் அப்படி தானே எனக்கு தெரியும். ஏதாச்சும் இருந்ததுன்னா சொல்லு, என்கிட்ட சொன்னால் என்னால் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பார்ப்பேன், அதுக்கு தான் என்று எதற்காக அவர்களை அழைத்தாரோ அந்த கேள்வியை முன்வைக்க ஹரீஷுக்கு புரிந்துவிட்டது. இருந்தும், நீங்கள் எதை பற்றி கேட்குறீங்க அத்தை, எனக்கு புரியல என்று ஒன்றும் தெரியாதவன் போல கேட்டு வைத்தான். அதேதான்ப்பா, இன்னும் எவ்வளோ நாள் இப்போ பார்க்குற வேலையவே பார்க்கலான் இருக்க, அடுத்து என்ன பண்ணலாம், ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா இருக்கா என்று அப்படி இப்படி என அவன் வாயால் அவனது பின்புலத்தை பற்றி ஏதாவது சொல்வானா என்பதை தெரிந்து கொள்வதற்காக கேள்விகளை திரித்து திரித்து கேட்டார் திலகா. ஓ, நீங்கள் அதை பற்றி கேட்குறீங்களா? உண்மையை சொல்லணும்னா நான் அதை பற்றிலாம் இப்போ வரைக்கும் யோசிச்சது கூட இல்லை என்றான். இப்போதைக்கு அவனை பொறுத்தவரை முக்கியமான வேலை என்றால் எப்படியாவது அவனுடைய பலத்தை அதிகரித்து கொள்ள வேண்டும். அவனுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய அனைவரிடமிருந்தும் தன்னையும் தன்னை சேர்ந்தவர்களையும் தற்காத்து கொள்ள வேண்டும். கூடிய சீக்கிரம் அவனுக்கான சாம்ராஜ்யத்தை முழுதாக கட்டி முடிக்க வேண்டும்.
அவன் சொன்ன பதிலை கேட்டு திலகாவிற்கு எரிச்சல் தான் வந்தது. ஒரு அம்மாவை உங்கள் ரெண்டு பேரையும் நினச்சி எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. அதுவும் ஹரிஷ், நீ இப்படி எந்த பிளானும் இல்லைன்னு சொல்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. தயவு செஞ்சு அடுத்து என்ன பண்ணுறதுன்னு யோசி. இல்லைனா தேவையில்லாமல் டைம் தான் வேஸ்ட் ஆகும். அப்புறம் நீ திரும்பி பார்க்கும்போது உனக்கு அந்த அளவுக்கான நேரம் எப்பவுமே கிடைக்காது என்று அறிவுரை கூறுவது போல அவனிடம் பேச்சை நீடித்தார். நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதத்த, ஆனால் நான் இப்போ நிறைய விஷயத்தில் யோசனை பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் அப்பப்போ அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது என்னோடய பிளானெல்லாம் மாறிக்கிட்டே இருக்குது. அதனால தான் நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு வாழ்க்கை முறையை பற்றி என்னால் பேச முடியல என்று திலகாவிற்கு புரிய வைக்க முயல, சும்மா நிறுத்து ஹரிஷ், இன்னும் எவ்வளோ நாளைக்கு இப்படியே இருக்கலான்னு முடிவு பண்ணியிருக்க? காலம் முழுக்க நான் உன்னை டெய்லியும் எதுவுமே பண்ணலான்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறதையே கேட்டுக்கிட்டு இருக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா? இல்லை இப்படியே எதுவும் பண்ணாமல் ஜாலியாக சுற்றலான்னு முடிவு பண்ணிட்டியா? வாழ்க்கையில் முன்னேறணும், பணம் சம்பாதிக்கணும், பெரிய ஆளாகணுன்ற எண்ணம்லாம் உனக்கு இல்லையா என்று அதற்கு மேல் பொறுமை காக்க முடியாமல் சற்று குரல் உயர்த்தி கேட்டார் திலகா. அப்படி இல்லை அத்தை, நான் என்ன சொல்ல வரேனா என்று அவன் மீண்டும் விளக்கம் சொல்ல வர, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிற, எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, அது என்னன்னு சொல்லு என்று கேட்டவர் பின் தானே அந்த பேச்சிலிருந்து பின்வாங்கிவிட்டு, இங்கே பாரு ஹரீஷ், இப்போ நாம் எல்லாரும் ஒரே குடும்பமாயிட்டோம், நாம் எல்லாரும் ஒன்றா இருக்கோம். இந்த குடும்பம் நல்ல முறையில் செயல்படணும்னா நீயும் சம்பாதிக்கணும், நீயும் கொஞ்சம் பணம் கொடுத்து இந்த குடும்பத்தை மேலே கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணணும் என்று சொன்னவர் அவனையும் சந்தனாவையும் ஒரு முறை பார்த்துவிட்டு, உன்னோட பழைய கால வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் என் பொண்ணை கல்யாணம் பண்ணதுலேருந்து நீ எதுவுமே பண்ணலை, உன்னால் பிரச்சனை மட்டும்தான் வருது. அவள் சம்பாதிக்கிற பணத்தில் தான் இப்போ வரைக்கும் நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க. இன்னும் எவ்வளோ நாளைக்கு இப்படியே இருக்கலான்னு நீ மனசில் திட்டம் வச்சுருக்க, அதை பற்றி தான் நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். உன்னால் இதுக்கு பதில் சொல்ல முடியுமா என்று இப்போது பூசி மொழுகும் பேச்செல்லாம் இல்லாமல் நேருக்கு நேராகவே கேட்டிருந்தார். ஹரிஷ் எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருக்க, இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த சந்தனா கோபமாகி கையில் இருந்த ஸ்பூனை சட்டென கீழே வைத்துவிட்டு, அம்மா போதும் நிறுத்துங்க, நீங்கள் சாப்பிட கூப்பிட்டீங்கன்னு தான் நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோம். நீங்கள் இப்போ எதுக்காக இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? இதை பற்றிலாம் கேட்கறதுக்காக தான் நீங்கள் வர சொல்லியிருக்கீங்கன்னு தெரிஞ்சிருந்தால் நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கவே மாட்டோம் என்று அவனை மரியாதை இல்லாமல் பேசியதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அம்மாவிடம் சண்டைக்கு தயாரானாள் சந்தனா. இப்போ நான் அப்படி என்ன கேட்கக்கூடாத கேள்வியை கேட்டுட்டேன்னு இப்படி உன் புருஷனுக்காக சண்டைக்கு வர? ஊர் உலகத்தில் போய் பாரு, எல்லாரும் எப்படி சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருக்காங்கன்னு. நான் என்ன அவங்கள மாதிரியே இவனை சம்பாதிக்க சொன்னேனா? ஏதோ கொஞ்சமாச்சும் இந்த குடும்பத்தை பார்த்துக்கிற அளவுக்கு சம்பாதிக்க தானே கேட்குறேன். அதை கூட உன் புருஷன்கிட்ட கேட்கக்கூடாதா? இல்லை இவன்கிட்ட 10 தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்து இருக்கா? அப்படி இருந்தால் சொல்ல சொல்லு, இதுக்கு மேலே நான் எதுவுமே பேசலை. உனக்கு எதிர்காலத்துக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குன்னு நினச்சி தான் நான் அமைதியாக இருந்துடுறேன் என்று நேக்காக பேசி அவனிடமிருந்து விஷயத்தை தெரிந்து கொள்ள முயன்றார் திலகா. அம்மா, நீங்கள் ஏன் திரும்ப திரும்ப இதையே பேசிகிட்டு இருக்கீங்க? ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி அவன்கிட்ட பணம் இருந்தா அது அவனோட பணம், அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அந்த பணத்துக்கும் நம்மளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
என்று எந்த நிலையிலும் ஹரீஷிடமிருந்து பணத்தை தான் எதிர்பார்க்கவில்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக கூறினாள். ஹரீஷ் நடக்கும் அனைத்தையும் ஒரு சின்ன சிரிப்புடன் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். திலகா எதற்காக இப்படியெல்லாம் பேசுகிறார் என தெரிந்து கொள்வதற்காக அவர் வார்த்தைகளை மாற்றி மாற்றி திரித்து பேசுகிறார் என்று அவனுக்கு நன்றாகவே தெரியும். கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்களை நினைத்து பார்த்தவனுக்கு திலகா இந்த மாதிரியெல்லாம் நடந்து கொள்ளவில்லை என்றால் தான் ஆச்சரியம் என்று தோன்றியது. ஆனால் சற்று மெதுவாக காய் நகர்த்துவார் என்று அவன் நினைத்திருந்தான். இப்படி நேருக்கு நேராக உடனடியாகவே வந்து நிற்பார் என்பது அவனுக்கு சற்று ஆச்சரியமாகத்தான் இருந்தது. ஆனால் இப்போது வரை வாய் திறந்து எதுவும் பேசவே இல்லை. இவ்வளோ தூரம் நம்ம ரெண்டு பேரும் மாறி மாறி பேசுகிறோமே, இப்போ கூட உன் புருஷன் வாயை திறந்து பதில் சொல்கிறானா பாரு. இனிமே ஒழுங்கா இருக்கேன், வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேன், எல்லாரையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இப்போ கூட உன் புருஷனால சொல்ல முடியல. அப்படின்னா என்ன அர்த்தம்? காலம் முழுக்க உன்னோட பணத்திலேயே வாழலான்னு அவன் முடிவு பண்ணிட்டானா என்று மீண்டும் ஹரீஷிடமே பாய்ந்தார். அப்போது, இதுக்கு மேலே இப்படியே பேசிகிட்டு இருந்தீங்கன்னா நான் அமைதியாக இருக்க மாட்டேன். கொஞ்சமாச்சும் என்ன பேசுகிறோம், எதுக்காக பேசுகிறோம்னு யோசிச்சு பேசுங்க. அவங்ககிட்ட பணம் இருக்கு இல்லை, இப்போ அது விஷயமே இல்லை. நீங்கள் எதுக்காக இதை இவ்வளோ பெரிய பிரச்சனையாக்குறீங்க என்று கேட்க திலகாவிற்கு அதற்கு மேல் கோபத்தை அடக்க முடியவில்லை. டேபிளில் இருந்த உணவுப் பொருட்களை தட்டிவிட்டார். எனக்கு பதில் சொல்ல முடியாதுன்னா அப்புறத்துக்கு நான் ஆர்டர் பண்ண சாப்பாடை சாப்பிட்றீங்க என்று கோபமாக கேட்டுவிட்டு, பில்லை பே பண்ணுங்க, அப்படியே இந்த உடஞ்ச பொருளுக்கு சேர்த்து பில் பே பண்ணிட்டு வாங்க என்று அங்கிருந்து கிளம்பியிருந்தார். தான் தேடி வந்த பதில் கிடைக்கவில்லை என்ற ஏமாற்றத்தில் அம்மாவின் செயலில் கடுப்பான சந்தனா அம்மா என்று அவர் பின்னால் செல்லப்போக தடுத்து நிறுத்திய ஹரீஷ், இதெல்லாம் நாம் எதிர்பார்த்ததானே, பில் எவ்வளோன்னு கேளு, பே பண்ணிட்டு கிளம்பலாம், லேட் ஆகுது என்று தேவையில்லாமல் திலகாவோட பிரச்சனையை வளர்க்க விரும்பாமல் அத்தோடு கத்தரித்து கொண்டான். சந்தனாவும் அவன் கூறியதால் அதற்கு மேல் எதுவும் பேசாமல் அமைதியாகிவிட்டாள். பிறகு அங்கிருந்து கிளம்பி தன்னுடைய கல்லூரிக்கு வந்திருந்தான் ஹரீஷ். தன்னிடத்தில் அமர்ந்து ஏதோ யோசித்து கொண்டிருந்தவன் எதிரில் லாவண்யா வருவதை பார்த்து சற்று அதிர்ச்சி அடைந்து தலையில் கை வைத்து கொண்டான். அட கடவுளே, நடந்த பிரச்சனையில் லாவண்யா மேம் பிரச்சனையை பற்றி யோசிக்கவே மறந்துட்டேனே, இவ்வளோ நாள் எப்படி சமாளிச்சாங்கன்னு தெரியலையே என்று லாவண்யா நிலைமையை பற்றி யோசித்து பார்த்தவன் இறுதியாக அவளுக்கு ஒரு முறை ஃபோன் செய்திருந்தான். ஆனால் லாவண்யா அழைப்பை ஏற்கவில்லை. அதற்கு மேல் அவனுக்கும் பிரச்சனை கழுத்தை நெரித்திருக்க லாவண்யாவை பற்றி சிந்திக்காமல் விட்டுவிட்டான். ஆனால் இப்போது லாவண்யாவை பார்க்க அவனுக்கு சற்று ஆச்சரியமாகத்தான் இருந்தது. வெகு சாதாரணமாக நடந்து வந்தவள் அவனிடம், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், என்னோட கேபினுக்கு வா என்று அழைத்தாள். என்ன, அந்த மருந்து எந்த வேலையுமே காட்டலையா? இன்னும் ரொம்ப சாதாரணமாக இருக்காங்களே, இது எப்படி சாத்தியம் என்று யோசித்துக்கொண்டே அவன் சென்றுவிட ஒரு ப்ரொஃபஸர் ஸ்டூடெண்ட் லீடரான வைபவை விட்டுவிட்டு ஹரீஷை அழைத்துச் செல்வதை பார்த்த மாணவர்கள் தங்களுக்குள் ஏதேதோ பேசிக்கொண்டனர். என்ன இருந்தாலும் வைபவ் இருக்கும்போது எதுக்காக லாவண்யா மேம் ஹரீஷை கூட்டிகிட்டு போகணும்? எந்த முக்கியமான விஷயம் சொல்கிறதா இருந்தாலும் வைபவ் கிட்ட தானே சொல்லணும் என்று ஒருவன் கேட்க, டேய் அவன் எப்பவும் போல ஏதாவது ஆகாத வேலையை பண்ணியிருப்பான், அதுக்கு திட்டுறதுக்காக கூப்பிட்டுருப்பாங்க, இவன்கிட்ட முக்கியமாக பேச வேற என்ன இருந்துருப்போது என்று இன்னொருவன் சொல்ல, வைபவும் ஆமாம் அப்படி தான் இருக்கும், என்னை விட்டுட்டு அவனை எதுக்காக கூட்டிகிட்டு போக போகிறாங்க, அதுலேயும் நான் மேமுக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது என்னை மதிக்காமல் அவங்க எப்படி அவங்ககிட்ட பேசுவாங்க? இது நிச்சயம் ஏதாவது வில்லங்கமான விஷயமாக தான் இருக்கும் என்று சொல்லி முடிக்கும் பொழுது டேபிளை தட்டி வேகமாக எழுந்து வந்து நின்ற ஜீவா, இன்னொரு வார்த்தை தேவையில்லாமல் என்னோடய ஃப்ரெண்டை பற்றி தப்பாக பேசுனீங்க, இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நான் சும்மா விட மாட்டேன் என்று கத்தினான். மற்றவர்கள் ஜீவாவை பார்த்து பயந்து வாயை மூடிக்கொண்டாலும் வைபவால் அப்படி இருக்க முடியவில்லை. அது தனக்கு அவமானம் என்று நினைத்தவன், இங்கே பாரு, உன்னை பற்றி யாராவது பேசினாங்களா? இல்லை தானே? ஹரிஷை பற்றி பேசினா உனக்கு என்ன வந்துச்சு? எதுக்காக இப்போ தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க என்று பதிலுக்கு பதில் சண்டையிட தயாரானான். சட்டை காலரை மடக்கிவிட்ட ஜீவா, அப்படியா, என் கூட சண்டை போட்டு ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் என் நண்பனை பற்றி என்ன வேணாலும் பேசிக்க, என்ன சண்டைக்கு தயாரா என்று கேட்க ஜீவாவின் பலத்தை பற்றி வைபவிற்கு நன்றாகவே தெரியும். அதுவும் இல்லாமல் இப்போது ஜீவாவை பார்க்க இன்னும் பலசாலி போல தெரிந்தான். அதனால் தேவையில்லாமல் அவனோட கைகலப்புக்கு சென்று அவமானப்பட விரும்பாதவன், அவனை பற்றி பேசி எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? டேய், இதுக்கு மேலே யார் எதுவும் பேசாதீங்க, நீங்கள் எதுக்காக கண்டவனை பற்றியெல்லாம் பேசுறீங்க என்று மீசையில் மண் ஒட்டவில்லை என்ற வீதியில் சமாளித்து பிரச்சனையை முடித்தான். இவங்களுக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எல்லாருக்குமே சொல்கிறேன், யாராவது தேவையில்லாமல் ஹரிஷை பற்றி தப்பாக பேசுனீங்க அதுக்கப்புறம் பேசுறதுக்கு வாய் இருக்காது என்று எச்சரித்து விட்டு சென்று தன்னிடத்தில் அமர்ந்து கொண்டான் ஜீவா. அதே நேரம் இங்கு லாவண்யாவுடன் அவளது அறைக்கு வந்திருந்தான் ஹரிஷ். அப்போது பார்க்கத்தான் அவள் சாதாரணமாக இருப்பது போல தெரிந்தாள். ஆனால் இங்கு வந்த பிறகுதான் அவள் அவ்வாறு நடித்து கொண்டிருக்கிறாள் என்று ஹரீஷுக்கு புரிந்தது. அப்படின்னா அந்த மருந்து நான் நினைச்ச மாதிரி தான் வேலை செஞ்சிருக்கு போல, இவங்க ரொம்ப சோர்வாக தான் இருக்காங்க, அப்படின்னா அவங்களோட பவரெல்லாம் போயிடுச்சு, இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன் என்று மனதில் நினைத்து கொண்டே அவளை பார்க்க, ஹரீஷ், நான் உன்னை எதுக்கு பார்க்கணும்னு சொன்னேன்னு உனக்கு தெரியுமா என்று கேட்டாள் லாவண்யா. எனக்கு எப்படி மேம் தெரியும்? நீங்கள் தான் வந்த உடனே என்னை பார்க்கணுன்னு கூட்டிகிட்டு வந்துட்டீங்களே, எனக்கு ஸ்பெஷலாக ஏதாவது சமைச்சு கொண்டு வந்திருக்கீங்களா என்று அவள் எதற்காக அழைத்திருப்பாள் என்று தெரிந்திருந்தாலும் நிலைமையை சற்று சகஜமாக்குவதற்காக அவளிடம் சாதாரணமாக பேசினான். அதில் கடுப்பாகி அவனை முறைத்து பார்த்தவள் அங்கிருந்த நாற்காலியை இழுத்து போட்டு அமர்ந்து, ஹரீஷ், அன்னைக்கு நான் சொன்னேன் தானே, நான் சாப்பிட்ட மருந்துக்கு பதிலாக மாற்று மருந்து உங்ககிட்ட இருக்குன்னு, அதை சாப்பிட்டா எல்லாம் சரியாக போயிடும்னு, அதை பற்றி பேசுகிறதுக்காக தான் உன்னை நான் கூப்பிட்டேன். உங்ககிட்ட அந்த மருந்து இருக்கா? நான் இப்போ ரொம்ப பலவீனமாக இருக்கேன், எனக்கு என்னோடய பவரெல்லாம் வேணும், உங்ககிட்ட அந்த மருந்து இருந்தால் கொடு என்று அவனிடம் கெஞ்சும் குரலில் கேட்டவள் ஹரீஷ் சொல்லப்போகும் பதிலுக்காக ஆர்வத்துடன் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அன்னைக்கு அவசரப்பட்டு நான் அந்த மாத்திரையை சாப்பிட்டுட்டேன். அப்போ இருந்து என்னோட பலம் எல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை சாதாரணமாக காட்டிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியாது. இங்கே இருக்கிற யாருக்கும் என் மேலே சந்தேகம் வராத அளவுக்கு நான் நடித்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் சரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீயும் பாதியிலேயே எங்கே போனேன்னு வேற தெரியல. நீ வருவ வருவேன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் உனக்கு ஃபோன் பண்ண ட்ரை பண்ணால் நீ எடுக்கவே இல்லை. அப்போ இருந்து எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது. அதான் காலேஜுக்கு கூட வராமல் லீவ் எடுத்திருந்தேன் என்று அவள் குறையாக சொல்ல, உங்கள் பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு தான் நான் எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே எனக்கு நிறைய பிரச்சனை வந்துருச்சு. அதையெல்லாம் பார்த்த அவசரத்தில் உங்கள் பிரச்சனையை நான் டோட்டலாக மறந்துட்டேன்.
என்று தானும் சற்று வருத்தமாக கூறினான். சரி, அதெல்லாம் போகட்டும், உங்ககிட்ட இப்போ மாத்து மருந்து இருக்கா இல்லையா? என்னால் இதுக்கு மேலே முடியாது என்று நிற்கக்கூட முடியாமல் சேரில் அமர்ந்து கொண்டே கேட்டாள். மருந்தெல்லாம் என்கிட்ட இருக்கு என்று தனது பாக்கெட்டிலிருந்து ஒரு சிறிய மாத்திரையை வெளியில் எடுத்தவன், தோ தான் என்று ஒரு சிகப்பு நிற மாத்திரையை லாவண்யா முன்னால் காட்டியவன், இதுதான் எலிவேஷன் பில். இதை சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிற மாத்திரையோட பவரை இது கம்மி பண்ணும். இந்த மாத்திரையில் 3 மாத்திரை சாப்பிடும்போது அந்த ஒரு மாத்திரையோட பவரே இல்லாமல் பண்ணும். அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு மாத்திரையாக சாப்பிட்டா கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே சரியாக மாறும். ஆனால் இதில் ஒரு பிரச்சனை இருக்குது என்று அவன் விளக்கம் சொல்லி முடிப்பதற்கு முன்னரே இந்த மாத்திரை சாப்பிட்டால் அனைத்தும் சரியாகிவிடும் என்பது வரை மட்டும் கேட்ட லாவண்யா, அப்பாடா, இதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ரொம்ப thanks என்று சொல்லி அந்த மாத்திரையை அவன் கையிலிருந்து பிடுங்கி வாயில் போட்டிருந்தாள். ஹரிஷ் அவளை பார்த்து தலையில் அடித்து கொண்டான். ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்க? நான் அந்த மருந்தை பற்றி முழுசாக இன்னும் உங்களுக்கு சொல்லவே இல்லை.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.